நாடாண்ட முதல் முதுகுடி அரச பரம்பரையுமான சூரியகுல சத்திரிய வம்சத்தை சார்ந்த முத்தரையர் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த டிஎன்சி டிஎன்டி முத்திரையர்களுக்கான தனி உள்ளிட ஒதுக்கீடு இதை பற்றின புரிதல் நம்மள்ட்ட இன்ன வரைக்கும் யாருமே யார்ட்டுமே இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஎன்டி பற்றின புரிதலை வந்து பார்த்தீங்கன்னா ஒளியரசு அண்ணன் பெரிய அளவில் அதை விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற விதமாக சொல்லி வந்தாங்க. அந்த டிஎன்டிக்கும் நம்ம மக்களுக்கு உண்டான உள்ளிட ஒதுக்கீடுக்கும் உண்டான கோரிக்கையில் ஒரு முரண்பாடு ஏற்படுத்தி சரியான புரிதல் இல்லாமல் இப்போ அண்ணனோட செயல்பாடும் அதில் வந்து கேள்விக்குறியாக நிற்கிது. அதே சமயம் ஒரு விஷயத்தை எல்லா முத்திரைகளும் தெளிவாக தெரிஞ்சுங்க, தெளிவாக புரிஞ்சுங்க. ஒரு விஷயம் தெளிவாக நம்ம புரிஞ்சிக்காத வரைக்கும், நம்மளோட சிந்தனை தெளிவில்லாத வரைக்கும் எதுலையுமே வெற்றி காண முடியாது. அரச குடியாக நம்ம எதுலேயுமே வெற்றி காண முடியாது தெளிவாக சிந்திக்காமல். ஒரு விஷயத்த தெல்ல தெளிவாக ஆராய்ஞ்சு சுய சிந்தனையில் நீங்கள் தெளிவு பெற வரணும் அப்படிங்கிறதான் முக்கியமாக ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். இந்த டிஎன்டி சி டிஎன்சி அதே சமயம் ஒட்டுமொத்தமாக முத்திரைகள் உண்டான உள்ளிட ஒதுக்கீடு, இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம், ஏன் போட்டு குழப்பிக்கிறீங்கன்னு தான் தெரிய மாட்டேங்குது. டிஎன்சி டிஎன்டிங்கிறது ஆங்கிலேயர்களால் பெரும் அளவு நம்ம உடைமை இழந்து உரிமை இழந்து நம்ம நாடாளுவலாக நாடாளுவராக இருந்து மிகப்பெரிய ஒரு போர்க்குடியாக இருந்து அதே சமயம் சிற்றரசு ஆட்சி உட்பட ஆங்கிலேயர்களுக்கு கட்டுப்படாமல் ஆங்கிலேயர்களை பயமுறுத்தும் விதமாகவும் அச்சுறுத்தும் விதமாகவும் அவங்களுக்கு எதிராக செயல்பட்டது, அவங்களுக்கு அடங்க மறுத்தது, நம்மளோட போர் ஆயுதங்கள் ஆங்கிலேயர்களை அச்சுறுத்தினது. இதோட ரீதியாக தான் முதல் முதல்ல நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அடிமைப்படுத்த நினச்சி எதிரியாக உள்ளவனை தான் முதல்ல அடிமைப்படுத்த நினைப்பான் வந்தேரிகள். அப்படி இருக்க காலகட்டத்தில் அரசு தலைமுறையான முத்திரையர்களை நாடாளுவர்களை நம்மளை அடிமைப்படுத்தி இந்த குற்றப்பரம்பரை அப்படிங்கிற சட்டத்தில் கொண்டு வந்தான். குற்றப்பரம்பரையில் நம்ம இந்த காரணத்தினால தான் கொண்டு வந்தோம். அதன் பிறகு இதோட இது அடையாளம் மாற்றி அமைக்கப்பட்டு இன்னைக்கு சீர்மரபினர் பழங்குடிகள் அப்படின்னு நம்ம அடையாளப்படுத்தி இன்னைக்கு டிஎன்சின்னு சாதி சாதி சான்றிதழ் வாங்குறோம். டிஎன்டி அப்படின்னு முன்னாடி அடையாளம் இருந்தது நமக்கு. இப்போ அந்த இழந்த உரிமையை மீட்டெடுக்கிறது நம்ம மக்கள் போராடுறோம். ஏன்னா பெரும் அளவில் அதில் பாதிக்கப்பட்டு உடமை இழந்து இன்னைக்கு நடு ரோட்டில் நிற்கிறதுக்கு காரணமே இதுதான். ஆங்கிலேயர்களுக்கு சாதகமாக இருந்து ஒரு சில சூழ்ச்சிக்காரர்களுக்கும் இல்லை கீழ்ப்பட்ட நிலங்களுக்கும் நம்மளோட உடைமைகள் நிலப்பலம் எல்லாமே இப்போ கொடுக்கப்பட்டது வழங்கப்பட்டது நம்மள்ட்டேருந்து பறிச்சு அதோட மூலியமா நம்ம பிச்சைக்காரமாக இருப்போம், நம்ம கீழே உள்ள பூரா இன்னைக்கு ராஜாவாக இருக்கான். இதை நீங்கள் முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அதனால இழந்த உரிமை மீட்கிறதுக்கு நம்ம இந்த டிஎன்டிங்கிற அடையாளத்துக்கு நம்ம போராடுறோம். சரிங்களா? அறுபத்தெட்டு ஜாதி அமைப்புகள் இதில் இருக்குது. மிக பெரும்பான்மை இனமாக இதில் முத்திரை சமூகம் இருக்குது. வளையர், அம்பலகாரர், சேர்வை, ஊராளி கவுண்டர், வேட்டுவ கவுண்டர் இப்படி உட்பட ஒரு ஒம்பது பிரிவு மக்கள் பெரும் அளவில் ஜாதி சான்றிதழ் இந்த பட்டத்தில் வாங்கக்கூடிய மக்கள் இந்த டிஎன்சி அப்படிங்கிற அடையாளத்தில் நம்ம இருக்கோம். உலக இழந்த உரிமை மீட்டெடுக்கிறது நம்ம போராட்டம் பண்ண வேண்டியது கடமையில் நம்ம க இருக்கோம், கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். எல்லாமே சலுகை அமைஞ்சு அனுபவிச்சுட்டு போயிட்டோம். நம்ம இதனால சலுகையை அனுபவிக்கல. இனி வரும் காலங்கள்லையாவது அந்த சலுகையாவது நமக்கு கிடைக்குதான்னு பார்ப்போம். சரிங்களா? இதுக்கும் ஒட்டுமொத்த முத்திரையர்களுக்கும் நம்ம உண்டான உள்ளிட ஒதுக்கீடு கேட்குறோம். இளைஞர்களோட சிந்தனை அதுதான். இதுக்கும் அதுக்கு என்ன குழப்பம் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் முதல்ல தெளிவு பண்ணணும். இதுக்கும் அதுக்கு சம்மந்தமே கிடையாது. இன்னைக்கு உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு வெள்ளாளர்களை எடுத்துங்க, கள்ளர்கள் எடுத்துங்க, மறவர்கள் எடுத்துங்க, ஒட்டுமொத்தமாக பிற்படுத்தப்பட்ட பட்டியலில் இருக்கான். ஆனால் தனி அடையாளமாக அவங்க எதில் வர்றாங்க அப்படின்னா பிரேமல கள்ளர்கள், கந்தர்வக்கோட்டை கள்ளர்கள், அதாவது தஞ்சை திருச்சி கள்ளர்களை தவிர இன்னைக்கு டிஎன்சிங்கிற அடையாளத்தில் அவன் இருக்கான். உங்களுக்கு உங்களுக்கு விளக்கம் புரியும்னு நினைக்கிறேன். பிற்படுத்த பட்டியலில் ஒட்டுமொத்த இனமும் இருக்கு, இந்த இனம் இந்த பட்டியல் தான் அப்படின்னு வகைப்படுத்தப்பட்டிருக்கு, இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டிருக்கு. ஆனால் அவங்களோட அடையாளமாக என்னன்னு பார்த்தா டிஎன்சி அப்படிங்கிற ஜாதி சான்றிதழ் வாங்குறாங்க. அப்போது நம்மளும் அதே நிலமை தான். நம்ம பிசியில் இருந்தாலும் சரி, எம்பிசியில் இருந்தாலும் சரி, இல்லை பிசிலேயே உள் இட ஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு ப சலுகையில் நம்ம மக்களுக்கு உண்டான பத்து பர்சன்டோ இல்லை பாஞ்சு பர்சன்டோ நம்ம மக்கள் தொகைக்கு ஏற்ப பிசிஏ அரையர் கேட்டகரியில் வந்தாலும் சரி, இல்லை பிசிஎம் ஒன்று அப்படிங்கிற இதில் வந்தாலும் சரி, ஏதோ ஒன்று ஒரு கேட்டகரியில் வந்தோம்னாலும் இது என்னமோ ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஒரு பட்டியலில் இருக்காங்களே தவிர இவங்களுக்கு உண்டான டிஎன்டி உரிமை அதில் பறிக்கப்படாது. ஒரு அடையாளத்தில் இருக்கக்கூடிய மக்கள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது பிரிவு மக்களுக்கு இந்த டிஎன்சிங்கிற அடையாளம் இருக்க தான் செய்யும். இது இதர இதர அடையாளம்ங்கிறத நம்ம சொல்லியிருக்கோம். இது இதர அடையாளம். இதில் ஏன்னா அந்த டிஎன்சியில் பல பல பலதரப்பட்ட ஜாதிகள் இருக்கான். திருடர்கள் ஆரம்பித்து வலிப்பு வழிப்பறி தொழில் செஞ்சவங்க, அதே சமயம் நரி நரிக்குறவர்கள், இன்னும் பல கீழ்நிலை ஜாதிகள் இதில் இருக்கான். அரச குடின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்மளும் மாறுதட்டி அதில் இருக்கும். அப்படிங்கிறதுனால இது டிஎன்டிங்கிறது வந்து ஒட்டுமொத்த முத்திரைகளுக்கு உண்டான அடையாளம் கிடையாது. இதுல பாதிக்கப்பட்ட முத்திரைகளுக்கு உண்டான அடையாளம். அந்த உரிமை மீட்டெடுக்கிறது தான் இந்த டிஎன்டி அப்படிங்கிற ஒரு போராட்டம். அதில் முதல்ல தெளிவு பெறுங்க. அதே போல ஒளியரசன் அண்ணன் போன்றவர்கள்ட்ட அதுக்கு உண்டான விளக்கத்தை கேளுங்க, சரிங்களா? அடுத்து ஒட்டுமொத்த முத்திரையர்களும் தனிப்பட்டியல் அப்படி கேட்கறதான் இது முரண்பாடு. ஏன்னா தனிப்பட்டியல்னா இப்போ பிசி எம்பிசின்னு இருக்கிற போது நம்ம தனிப்பட்டியல் வாங்கவே முடியாது. பிராமணர்கள் வாங்கலாம், நம்ம வாங்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு தெளிவான சிந்தனையும் புத்தி உரிமையும் நம்மள்ட்ட இல்லை. அரசு குடின்னு நம்ம சும்மா சும்மா தான் மாறுதட்டிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால ஒட்டுமொத்த முத்திரையர்களும் இருக்கிற பட்டியல்லையே பிசியில் இருக்கும், எம்பிசியில் இருக்கும், அதோட உள்பட்டியலில் டிஎன்சியில் இருக்கும். இருக்கிற பட்டியலில் நமக்குன்னு ஒரு உள்ளிட ஒதுக்கீடு கேட்குறோம், உள்ளிட ஒதுக்கீடு கேட்குறோம். மிக பொருளாதாரத்தில் மிகவும் பின்பற்ற ரொம்ப பின்தங்க நிலையில இருக்கும். அரச குடிகளை நம்ம இருந்த வம்சத்தை தனியாக அடையாளப்படுத்துகிற விதமாக உங்க பொருளாதார ரீதியாக மேலோங்கி வர்றதுக்கு தனி அடையாளமாக அந்த மக்களுக்கு உண்டான சலுகையை நாங்கள் அனுபவிக்கிற சலுகையை பிரித்து கொடுங்கன்னு கேட்குறோம். நம்ம பிசியில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் சலுகை அனுபவிக்கிறோம். எம்பிசியில் நமக்குன்னு உண்டான மக்கள் தொகைக்கு ஒரு மூணு பர்சன்ட் நாலு பர்சன்ட் கிடைச்சாலும் இந்த சலுகையை எங்களுக்கு உண்டான சலுகை எங்களுக்கு பிரித்து கொடுங்கன்னு கேட்குறோம். ஒட்டுமொத்த மக்களும் பிரித்து கொடுங்க, எங்கள் மக்கள் பூரா ஒரே பட்டியலை ஒருங்கிணைச்சு எங்கள் மக்கள் அந்த சலுகையை பயனடைஞ்சுக்கணும் அப்படிங்கிறதான் கேட்குறோம். இதுதான் தெளிவாக சொல்ல போனால் இதுதான். இதுக்கு உள்ளிட ஒதுக்கீடு அப்படின்னு ஒரே இருக்கிற பட்டியலில் கேட்குற விளைவு நம்ம பொருளாதாரத்தில் பின் பின்தங்கி இருக்கிற நிலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தான், ஒரே விஷயம்தான். அதே சமயம் இதை தொடர்ந்து மாட்டு சமுதாயம் கேட்பானா அவன் கேட்டு போட்டோம். ஏன்னா அவன் எல்லாமே பொருளாதாரத்தில் மேலோங்கி விட்டான், நம்ம பொருளாதாரத்தில் கீழே வாங்கி இருக்கோம். இந்த ஒரு காரணத்தை நம்ம முன்ன வைக்கலாம். அரசு குடியா வரலாறுல அறியப்பட்டவங்க அப்படிங்கிற தனி அடையாளத்தில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மையப்படுத்தலாம். மாட்டு சமுதாயம் எனக்கும் பிரிச்சு விடுன்னு கேட்டால் நீ எங்க பொருளாதாரத்தில் மேலோங்கி இருக்கங்கிற ஒரே விஷயத்த அவன் சொல்லிட்டு போயிடுவான். ஏன்னா எவனும் பொருளாதாரத்தில் இன்றைய காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் கீழே எல்லாம் முத்திரையர்களை தவிர. இந்த விஷயத்தை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுங்க.
ஒட்டுமொத்த முத்திரையர்களும் உள்ளிட ஒதுக்கீடுக்கு என்ன விளக்கம் என்ன அர்த்தங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. நம்ம தனி இட ஒதுக்கீடு கேட்கல, அதையும் புரிஞ்சுக்கிங்க. டிஎன்சிக்கும் ஒட்டுமொத்த முத்திரைகளுக்கு உண்டான உள்ளிட ஒதுக்கீடு எந்த சம்பந்தமும் கிடையாது, அதையும் முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. முரண்பாடான கருத்துல விட்டு முதல்ல தெளிவடைஞ்சு வாங்க. தெளிவடைஞ்சு வந்தால் மட்டும்தான் செயல்பாட்டில் நம்ம போய் நிற்க முடியும். செயல்பாட்டில் நின்று போராட்டத்தை நம்ம கையில் எடுத்தால் மட்டும்தான் நமக்கு உண்டான அடையாளத்தை காப்பாற்றிக்க முடியும். ஒரே ஒரு விளக்கம் சொல்கிறோம். இன்னைக்கு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு காலகட்டத்தில் மிகப்பெரிய போராட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள், அதாவது பள்ளியர்கள் என்று சொல்லுடைய வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கேட்டது தனிப்பட்டியல். அதனால தான் அவ்வளோ பெரிய போராட்டம். நம்ம கேட்கறது உள்ளிட ஒதுக்கீடு. உங்களுக்கு தனியாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உள்ளிட ஒதுக்கீடுக்கும் தனிப்பட்டியல் தனி இட ஒதுக்கீடுக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க தனிப்பட்டியல் கேட்ட விளைவு அந்த காலகட்டத்தில் வந்ததுதான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியல். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய நம்ம முத்திரையருங்கிற அரசு குடியும் அதில் இருக்கும், பல பல கீழ்த்தரப்பட்ட இனங்களும் அதில் இருக்கும், நரிக்குறவ வண்ணார்கள் இருக்காங்க, துணி துவைக்கிறவங்க, அதே போல் ச அடுத்தவங்களுக்கு சவர தொழில் பண்ணக்கூட மருத்துவர்கள் அதில் இருக்காங்க, பல கீழ்த்தரப்பட்ட நிலங்களும் அதில் இருக்குது. மன்னர் குடின்னு சொல்லிட்டு நம்மளும் வைக்கலாமா வைக்கலாமா அதில் இருக்கும். ஆனால் என்ன இதுவான வரைக்கும் அந்த சலுகை அனுபவிக்கலை. அதனால தான் கேட்குறோம், ஆயிரம் பேரோட போட்டி போடாத அந்த மன்னர் சமூகம், அதாவது உரிமை காக்கிற விதமாக போட்டி போடாத அந்த மன்னர் சமூகம் தனக்குன்னு உண்டான அடையாளத்தை உரிமைகளை காப்பாற்றிக்கிறதுக்கு தனி ப எங்களோட சலுகையை தனியாக பிரித்து கொடுங்கன்னு தான் கேட்குறோமே தவிர ஒட்டுமொத்த முத்திரைகளும் தனி இடஒதுக்கீடு கேட்கல. தனி அடையாளத்தில் டிஎன்சி அப்படிங்கிறது இதில் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பிக்கலை. நீங்கள் தெளிவடையணும், சமுதாய போராளிகள் தெளிவடையணும், இளைஞர்கள் முதல்ல தெளிவடையணும். இதுக்கும் அதுக்கும் உள்ள வித்தியாசமே இதுதான். ஒட்டுமொத்த முத்திரைகளும் கேட்குறது மீண்டும் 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 சொல்கிறோம், ஒட்டுமொத்த முத்திரைகளும் கேட்கறது தனி உள்ளிட ஒதுக்கீடு. இருக்கிற பட்டியலே ஒரே பிற்படுத்தப்பட்ட பட்டியலையே உள்ளிட ஒதுக்கீடு கேட்குறோம். நமக்குன்னு உண்டான தனி சலுகையை அந்த பர்சன்டேஜை நம்ம நமக்குன்னு உண்டான வந்து பிரித்து கொடுக்க சொல்கிறோம். நம்ம மக்களை ஒரே பட்டியல் ஒட்டுமொத்த முத்திரைகளும் ஒன்று ஒருங்கிணைக்க சொல்கிறோம். டிஎன்சிங்கிறது நம்மளோட இதர அடையாளம் தான். நம்ம எந்த பட்டியலில் இருந்தாலும் டிஎன்சிங்கிறது நமக்கு இதர சான்றிதழ் தான் ஒரு சில மக்களுக்கு மட்டும். அதே சமயம் நம்ம எந்த பட்டியலில் இருந்தாலும் இந்த உள்ளிட ஒதுக்கீடு வாங்கிட்டோம்னாலும் வெளியில் முன்னேற முடியும். நம்ம எம்பிசியில் தான் இருக்கணும், பிசியில் தான் இருக்கணும் அப்படிங்கிறதான் கிடையாது. நீங்கள் எஃப்சியில் போ ஃபார்வர்டு கிளாஸஸ் அதில் இருந்தால் கூட நீங்கள் உங்களுக்கு உண்டான தனி இடஒதுக்கீடு வாங்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது உள்ளிட ஒதுக்கீடு வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் விரைவில் முன்னேற முடியும். அதுக்கு தான் சொல்கிறோம், பிற்படுத்தப்பட்ட பட்டியலே உங்களுக்கு உண்டான உள்ளிட ஒதுக்கீடை பெற்றுத்தர்றதுக்கு வலுவான தலைமைகள் போராடணும், உணர்வாளர்கள் ஒன்று சேர்ந்து நிற்கணும், தெளிவான சிந்தையில முத்தரையர்கள் தலை தூங்கணும் அப்படின்னு கேட்டு வரோம். தெளிவாக சிந்திங்க, சுயமாக சிந்திங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.
Audio Jungle.